ஸோ பிக் பாஸ் லைவ்ல குறிப்பா வந்து தீபக் வந்து ஒரு விஷயத்த வந்து அங்க பேசிட்டு இருக்காரு. இது ராணவ் பண்ணா சரி, ஆனா சௌந்தர்யா பண்ணக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கம்பேரிசன் வருது. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா அருணை பத்தி ஒரு பக்கம் சௌந்தர்யா ரத்தம் கொதிக்குதுடா, எனக்கு ரத்தம் கொதிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யா எமோஷனலா பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து ராணவோட லவ் ஸ்ட்ராட்டஜி அது பவித்ராவுக்கு போடப்பட்டது இல்ல, ஃபர்ஸ்ட் அன்ஷிதாவுக்கு போடப்பட்டது அப்படின்ற மாதிரி அன்ஷிதா பல உண்மைகளை போட்டு உடைக்கிறாங்க. இது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்து அருண் வாயவே மூட மாட்டீங்களா, எப்பதான் நிறுத்துவீங்க, எங்களால பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி அருணும் மஞ்சரியும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்க்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட் குள்ள போயிடலாம். ஆக்சுவலா ஸோ இதுல ஒரு என்னன்னா தீபக் அவர்கள் சொல்றாரு, இங்க ஒரு சண்டை நடந்ததுல காலைல மஞ்சரி, அருண், முத்துக்குமார் இந்த மாதிரி ஒரு பெரிய டிபேட்டா போயிட்டு இருந்ததுல. ஸோ இதுல ஜாக்லின் சொல்லிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, நடுவுல பூந்து பூந்து வந்து நடுவுல இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கான், டென்ஷன் பண்றான், அவன் ட்ரிகர் பண்ற மாதிரி ப்ரொவோக் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டே இருக்கான் ராணவ் அப்படின்னும் போது அதை அவன் பண்ணிட்டு போட்டோமேங்க, அதை அவனுடைய கேம் தான் பண்ணிட்டு போட்டோமே, இதுல என்ன பிரச்சனை இருக்கு, இதுவா இருக்குன்ற மாதிரி தீபக் பேசுறாரு. அது பாக்குறதுக்கு இரிட்டேட் ஆகுது, ட்ரிகர் ஆகுதா செய்யுது, பட் இருந்தாலும் அவன் பண்றான்னு விட்டு தானே தொலைகிறோம் அப்படின்றாரு. அப்பதான் எனக்கு ஒரு கேள்வி வருது, தீபக் சார் இதைத்தான் சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் வருது, அதை மட்டும் ஏன் சொல்றீங்க, ராணவ் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? பாயிண்ட் என்ன மக்களே, இதே ஒரு விஷயம் அவன் பண்ணும்போது ட்ரிகர் ஆகுதுன்னா அதை கேட்க மாட்டீங்க, எதுவுமே பண்ண மாட்டீங்க. ஆனா அது சௌந்தர்யா பண்ணும்போது மட்டும் கேள்வி கேட்பது ஏன் அப்படின்றது தான் எனக்கு ஒரு கேள்வி. ஏன்னா அங்க ஒரு ஆண் நபர் இருக்கிறதால நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா, ஒரு பொண்ணு பண்றதால அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியலையா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இதே ராணவ் பண்ணா உங்களால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியுது, சௌந்தர்யாவை ஏன் அக்செப்ட் பண்ணல அப்படின்றதான் எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு. அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு நீங்களே சொல்லிருங்க மக்களே. இது ஒண்ணு. அடுத்து என்ன பண்றாங்க, அந்த ஒரு டிபேட்ல வந்து சௌந்தர்யா போயிட்டு ஒரு பக்கம் சொல்லுவாங்க, யாருக்கிட்டனா ஜெஃப்ரி கிட்ட பேசும்போது ஜெஃப்ரி சொல்லுவான், இதை முத்து தான் பாத்தேன்னா முத்து டாஸ்க் அக்ரி டாஸ்க் பண்றேன்னு சொல்லிட்டு வந்து இங்க வந்து அது மாத்த மாதிரி இப்ப இது பண்ண ட்ரை பண்றான். ஜெஃப்ரி சொல்றாரு, முத்து அந்த டாஸ்க் சொன்னவனே வந்து நான் அந்த டாஸ்க் பண்ணி முடிப்பேன்னு வீம்புல வந்து பண்ணிட்டாரு. ஓகே, அதுக்கப்புறம் அது மஞ்சரி கன்வே பண்ண அது அவங்களோட தப்பு தான். ஆனா இங்க முத்து வந்து அது வீம்பா கன்வே சொல்லி பண்றது பண்றேன்னு சொல்லிட்டு இங்க மாத்தி வேற ஏதோ பண்ணிட்டா அப்படின்றதையும் சொல்றாங்க. அதுல குறிப்பா அப்பதான் சௌந்தர்யா, மச்சான் எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது மச்சான், இந்த அருணை பார்த்தா எனக்கு செம்ம கடுப்பாகுது, தேவையில்லாம பேசிட்டு இருக்கான்டா முழுக்க முழுக்க, எனக்கு ரத்தம்லாம் கொதிக்குறாடே, அவன் வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நான் என்ன பண்ணுவேனே தெரியல, நான் அவன் அவன் இருக்கும்போது நான் வீட்டுக்குள்ள இருப்பனா இருக்க மாட்டேனா கூட இல்ல, அந்த அளவுக்கு எனக்கு ப்ரெஷர் ஆகுது, கடுப்பாகுதுன்ற மாதிரி பொங்கி எழுறாங்க ஒரு பக்கம் சௌந்தர்யா. குறிப்பா அவன் ஹவுஸ் மேட்டா ஹவுஸ் மேட்டா பாக்கணும், இதுவா பாக்கணும்னு சொல்றான்ல, அப்ப அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பா பார்க்க கூடாதுன்ற அவன் என்ன பண்ணிருக்கான் இத்தனை நாள் இத்தனை நாள் என்னடா பண்ணிருக்கான் அவன்? ஃப்ரெண்ட்ஷிப்பா தான்டா விஷால் கூட எதுக்கு பண்ணிருக்கான், விஷால் கூட எதுக்கு சுத்திட்டு இருக்கான், ஃப்ரெண்ட்ஷிப் இல்லையா அவனுக்கு, அப்புறம் எதுக்கு அந்த டைலாக் எல்லாம் பேசுறான்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யா கீழ் கீழ்னு ஜெஃப்ரி கிட்ட கேட்கிறாங்க. சோ உனக்கே தெரியும் நான் என்ன நடக்குதுன்னு உனக்கே தெரியும் சௌந்தர்யா, நீ பாத்திருக்கல சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி அங்க ஜெஃப்ரியும் சொல்றாரு. அது யதார்த்தமான உண்மை, நீங்க போய் செக் பண்ணுங்க, கிராஸ் செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் நினைக்கிற மக்களே. இது ஒரு பக்கம்.
இன்னைக்கு மார்னிங்ல ஃபர்ஸ்ட் டாஸ்க் யார் தெரியுமா பண்ணது? தீபக் அவர்கள் தான். ஸோ ஒரு பக்கம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே ஒரு டாஸ்க் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா டாஸ்க் கொடுத்துருந்தாங்க டீ போறதுக்கு. வாடி அம்மா ஜக்கம்மா அப்படின்ற பாட்டுக்கும் தீபக் மற்றும் சௌந்தர்யாவோட காம்போ டான்ஸ் நல்லா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அந்த டான்ஸ் ஆடுறதுக்கு என்டர்டைன்மெண்டா தான் இருந்துச்சு. பட் நானே தீபக் பண்ணுவாரா, அவருக்கு இது பண்ணுவாரான்ற மாதிரி பல கேள்விகள் கேட்டிருந்தேன். இல்லைங்க, நான் டாஸ்க் பண்ணுவேன், நான் என்னாலையும் பண்ண முடியுன்றதை நிரூபிச்சு ப்ரூவ் பண்ணதுல தீபக் சார் என்ன, you proved me wrong, நான் தப்பா நீங்க பண்ண மாட்டீங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்றதுல ஓகே, அப்படிலாம் எதுவுமே இல்லை, டாஸ்க் பண்றாங்கன்றது ஒரு நிம்மதி தான். அடுத்து போன வீடியோல நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், ஒரு பக்கம் அந்த ராணுவ பத்தி. அதுல இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நேற்று நைட்டு டிஸ்கஷன் நடந்திருக்கு வெளியே கார்டன் ஏரியால. ஆனந்தி பாத்தீங்கன்னா, தர்ஷிகா, யாரு அன்ஷிதா, இவங்கெல்லாம் உட்காந்துட்டு பேசும்போது பாத்தீங்கன்னா அவர் ராணவ் வந்து லவ் ட்ராக்குக்கு தான் பிளான் பண்ணிருக்கான், நீங்க பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா பவித்ராக்காக லவ் ட்ராக் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி விஜய் விஷால் சொல்றாரு. அவன் வந்து இப்படி சொன்னான் என்கிட்ட, இப்ப லவ் ட்ராக் மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வெளியே போனா, வெளியே இல்ல வீட்டுக்கு விட்டு வெளியே போகும்போது அக்கா இந்த மாதிரிலாம் சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையா தான் அவன் ட்ரை பண்றான்டி, உண்மையா தான் தெரியுது, ஆமா உண்மையா தான் அவன் பண்ணிருக்கான் அப்படின்ற மாதிரி விஷால் சொன்னானே. நானா இருந்தா அவனை வெளுத்து வாங்கிடுவோம் தெரியுமா, இப்படிலாம் பண்றது தப்பு, ஒரு கேமுக்காக அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸ் ஹர்ட் பண்ணி ஏமாத்தது எந்த விதத்தில் நியாயம்ன்ற மாதிரி அன்ஷிதா கேள்வி கேட்கறாங்க. அந்த மாதிரிலாம் போட்டிருந்தா நான் வச்சு செஞ்சு விட்டுருவேன் அவனை, இந்த மாதிரி இதுக்கப்புறம் பேசணும்னா தப்புன்னு சொல்லிருங்க, இதுக்கப்புறம் எங்கேயாவது பேசணும்னா தப்புன்னு சொல்லிரு விஷால் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா, அவன் ஃபர்ஸ்ட் வந்து என்னதான் ட்ரை பண்ணான், அக்கா நீங்க என்ன சொன்னா சூப்பரா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க, டிவியில பார்க்கும்போது சூப்பரா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி என்னை பார்த்து சொன்னா, அப்பயே நான் பிரதர் பிரதர்ன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட என் பேச பேச நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருந்தான், அதான் எனக்கு கொஞ்சம் கடுப்பாயிருச்சு அப்படின்ற மாதிரி அன்ஷிதா சொல்றாங்க. ஓ அப்புறம் ஆனோ நீ ஒரு லவ் ட்ராக் பண்றதை டிசைட் பண்ணிட்டு தான் உள்ள வந்திருக்க, ஃபர்ஸ்ட் அன்ஷிதாக்கு விட்டு போட்டிருக்க, அது சரியாகல, அதுக்கப்புறமா வந்து இப்ப பவித்ராக்கு விட்டு போட்டு அதை ஓட்டிட்டு இருக்க, சூப்பரா சூப்பர். ஆனா இது அன்ஷிதா சொல்றாங்க, பட் அது ராணுவ பண்ணாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. பட் அன்ஷிதா நேத்து நைட் லைவ்ல இதை பதிவு செய்து கொண்டிருந்தார்கள் அப்படின்றது பார்க்கும்போது அப்படி கூட தெரியுதுங்க. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. அந்த கேப்டன்சி டாஸ்க் ஒரு பயங்கரமான டாஸ்க், கிரியேட்டிவ் டீம் வேற லெவலா பண்ணியிருக்காங்க. அதை அடுத்த வீடியோல வரேன். அதுக்கு பக்கத்துல கூட பவித்ரா கூட பக்கத்து பவித்ரா எங்க உட்காராங்களோ அந்த பக்கத்துல தான் போய் உட்கார ட்ரை பண்றாரு, முயற்சி பண்றாரு. சோ அந்த இடத்துல ஜாக்லின் இப்படி வந்து மாறி உட்காருன்ற மாதிரி சொல்லி மாறி உட்கார வச்சிட்டாங்க. சோ அவருடைய இன்டென்ஷன் பவித்ராவை எப்படியாவது காதல் வலையில் விழ வைக்க வேண்டும் அப்படின்றது தான் பிளானா இருக்கு. இது அவருக்கு பிளான் சக்சஸா போதோ இல்லையோ, ஃபெயிலியரா போறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பா இருக்குன்னு நான் பாக்குறேன். இது ஒரு பக்கம். அடுத்து மஞ்சரி மற்றும் அருணோட டாக்ஸ் இருக்கே, அது கண்டினியூ நெடுநூறு பயணம் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல போயிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த டாக் மட்டுமே. அதுல என்ன சொல்லிட்டாங்கன்னா, மஞ்சரியோட பாயிண்ட் சிம்பிள்ங்க. அருண் நீங்க ப்ரொவோக் பண்றீங்க, அருண் நீங்க வந்து நீங்க மரியாதை இல்லாத டிம்மிஸா டிஸ்மிஸா ஏதோ ஒன்று சொன்னாங்க, அந்த வார்த்தை இரிட்டேஷனா இருக்கீங்க, இது மூணா இருக்கீங்க அருண் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அருண் சொல்றாரு, எங்க அதெல்லாம் நீங்க எப்படிங்க சொல்லுவீங்க, அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, ரொம்ப தப்பு, எப்படி சொல்லலாம், அப்பெல்லாம் சொல்லக்கூடாது நீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தோணுதுன்னா அதை உங்க மனசுல வச்சுக்கணுங்க, அதை எப்படிங்க நீ வெளிப்படையா சொல்லுவீங்க, வெளிப்படையா சொல்லி எல்லாரும் முன்னாடி பிராண்ட் பண்றீங்க என்னன்றாருங்க. அருணை பிராண்ட் பண்றாங்களா எல்லாரும் வெளிப்படையா முன்னாடி? நீ உடனே மஞ்சரி சொல்லிட்டாங்க, நான்லாம் அப்படி பண்ணல அருண், நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க நீங்க சொல்லும் போது எனக்குள்ள அந்த தாட் வரணும்னா அதுக்கான காரணமே நீங்க தான். ஓகே, அது வெளிப்படையா சொல்றதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சா நான் சொல்லதான் செய்வேன். நீங்க அப்படி இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுங்க. நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது, நான் அந்த மாதிரி ஆள் இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன். ப்ரூவ் பண்ணலன்னா என்னால மாத்திக்க முடியாது, நான் இதே ஸ்டாண்ட்ல தான் இருப்பேன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அருண் நீங்க அப்படி பேசக்கூடாதுங்க, இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு அவர் அந்த ஸ்டாண்டை விட்டு வெளியே வரக்க ட்ரை பண்றாரு. ஆக்சுவலா அருணை பொறுத்தவரையும் எல்லா ஆர்குமெண்ட்ல அவர் ஜெயிக்கணும், நான் சொல்றதுதான் சரின்றது தான் இருக்கு. அவரே ஒரு விதமான ப்ரொவோகேஷன் பண்றாரு, மார்க்கிங் பண்றாரு, அதுல மாற்று கருத்து இல்ல, இரிட்டேஷனும் பண்றாரு, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா அவர் அதை சொன்ன உடனே அவர் கோவம் வருது. இப்ப பேசுறாருல அருண், இந்த ஒரு தன்மையா பேசுற அருண் ஏன் மத்த டைம்ல அந்த தன்மை வரல, மத்தவங்களை பேச விட மாட்டேங்கிறாரு அப்படின்றது தெரியல. இந்த இடத்துல அவரை நியாயப்படுத்தி கொள்ள, அவரை சரி செய்ய அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணாம நீங்க சொல்லக்கூடாது அப்படின்றத சொல்றாரு. அப்ப அருண் கூட தான் பல இடத்துல அவர் மைண்ட்ல தோணுது. அதெல்லாமே ஓப்பனா சொல்றீங்களே, அன்இமேஜினபிள், கன்ஃபெஸ் பண்ணுங்க, இது பண்ணுங்க, நீங்க பல விஷயங்கள் சொல்றீங்களே அருண், அது மட்டும் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றதுதான் கேள்வி. ஏன்னா அவருக்கு வந்தா மட்டும்தான் அது ரத்தங்க, மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி ஃபார் அருண் அப்படின்றதுதான். அடுத்ததா சொல்றாங்க, நீங்க வந்து கன்ஃபெஸ் பண்ணுங்கன்னு சொல்றீங்களே, கன்ஃபெஸ் தானா பண்ணணும், நீங்க சொல்லிலாம் பண்ணக்கூடாது. தப்பு எப்படிங்க கேட்க முடியும்? அதை ரியலைஸ் பண்ணி தாங்க தப்பு கேட்க முடியும். ரியலைஸ் பண்ணாம தப்பு கேட்டா, இது சாரி கேட்டா அதுக்கு என்ன மன்னிப்பு இருக்கு? ஒண்ணுமே இல்லை, சிம்பிளி வேஸ்ட்ன்றதையும் சொல்றாங்க. நீங்க அதை தான் ஜாக்லினுக்கும் பண்ணிட்டு இருந்தீங்க. உடனே அருண் சொல்றாரு, ஜாக்லினுக்கு நீங்க ஹெவியா சப்போர்ட் பண்ணீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு போது நான் ஜாக்லினுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணல, அங்க நியாயம் என்னன்னு தோணுச்சு அதுதான் கேட்டேனே தவிர்த்து நீங்க ஸ்பேஸ் கொடுக்கல, பிடி சாருக்கு ஸ்பேஸ் கொடுக்கல, அதனாலதான் நான் அப்படி பேசினே தவிர்த்து நான் கரெக்டா தான் பேசியிருக்கேன், நான் அப்படி எல்லாம் பேசல. அப்ப இவர் பண்ற தப்புக்கு எல்லாத்துக்கும் சிங்சாங் பண்ணுமா? நீங்க தான் சொம்பு தூக்கிட்டு இருக்கீங்க விஷாலுக்கு. அடுத்து நீங்க வந்து உங்களுக்கு யாராவது சொம்பு தூக்கணும், ஜால்ரா போடணும்னு நினைக்கிறீங்களா அருண்? தப்புனா நேருக்கு நேர் சொல்லணும், நீங்க சொல்றதுல எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும்ன்ற மனநிலை கிடையாது. பட் அருண் என்னதான் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாலும் ஒரே ஸ்டாண்ட்ல இருந்தாங்கல்ல மஞ்சரி, இவர் கிரேட் மஞ்சரி அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.